ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே வந்து டைம் வந்து எயிட் ஃபிஃப்டீன் ஆகுது. நாங்கள் வந்து சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். ஒரு sundayvlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க போயிட்டு வந்துட்டு பார்ப்போம். இப்போ தான் கிளம்பிட்டோம். பைக் சாவி வந்து தேடிட்டு இருக்காங்க. எப்போவுமே இது இப்படியே தான் பைக் சாவி கொண்டு வந்து எங்கன்னா வச்சுருவாங்க. அதை வந்துட்டு தேடி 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 அதுக்கே பத்து நிமிஷம் லேட் பண்ணுவாங்க. இப்படி ஒரு ஞாபக மருதியை எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதே தான் இதே தான். ஆ புரியல. இந்த இந்த பர்சன் தான் சாவி தொலைச்சிட்டே இருப்பாங்க எப்போவுமே இதே தான்.
ஹேய்,
இப்படி ஒரு ஞாபக மருதி எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கவே மாட்டீங்க. இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க. சரி ஓகே, போயிட்டு வந்துட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சர்ச்சுக்கு வந்து போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வழியில் ஜூஸ் குடிக்கலான்னு பார்த்தோம். வெயில் ஓவராக இருக்குது, எங்கேயும் நிறுத்த வேணான்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே ஆப்பிள் இருந்துச்சு. சரி ஆப்பிள் வந்து கட் பண்ணி ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். என்னை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ வெயிலில் போயிட்டு வந்தோடனே செம்ம டயர்டாக இருக்குது. ஸோ ஜூஸ் குடிச்சிட்டு nattukozhi வந்து வாங்கிட்டு வந்தோம். அது வந்து பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். கழுவிட்டு nattukozhi வந்து கிரேவி தான் வைக்க போகிறேன். கிரேவி வச்சுட்டு சாப்பாடு தான் வடிக்க போகிறேன். வாங்க நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜூஸ் போட்டு குடிப்போம் சில்லுன்னு.
என்னம்மா செ- செஞ்சிட்டியா?
நீங்கள் தான் உரிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நானே உரிக்க என்னையே உரிக்க வச்சிட்டிங்களே. ஒரு ஹெல்ப் கூட இல்லைப்பா.
ம்.
சரி
அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராமில் மேக்கப் பண்ணுறது நிறைய கமெண்ட்ஸ் வருது.
எனக்கா?
ஆ
இன்ஸ்டாகிராம் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் தான்.
ஆ
ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலேயும் தான்.
ஆ
ஆக்சுவலி நான் மேக்கப்பை போடுறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
மேக்கப் எதுவும் போடல, போடுறதா வச்சுக்குவேன்.
பவுடர் கூட இல்லைங்க, மேக்கப் போடுறேன்னு சொல்கிறாங்க.
நார்மலாக போடுற போடுறது தான் எல்லாமே வீட்டில் நார்மலாக.
ம் மேக்கப்னா வேறங்க. அது மேக்கப்னா ஃபவுண்டேஷனு, க்ரீமு, அது இது அது எல்லாமே அது எல்லாமே என்கிட்ட இருக்கா?
ம்
ஃபஸ்ட்டு இருக்குது, ஆனால் யூஸ் பண்ணுறேன் நான். அப்படியே இருக்கும் அது.
யூஸ் பண்ணுறதில்ல நினைக்கிறேன்.
யூஸ் பண்ணுறதில்ல நினைக்கிறேன், இல்லை யூஸ் பண்ணவே மாட்டேன். அந்த கண்ணுக்கு மை மட்டும் வைக்கிறேன் இல்லைங்க, அதுவே வந்துட்டு மேக்கப் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
இப்போ என்னை பார்த்து மேக்கப்பை போட்டிருக்கேன் நான். இப்படி தான் நான் அந்த ரீல்ஸ் எடுக்கும்போது மட்டும் கண்ணுக்கு மை கொஞ்சம் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிவிட்டு அப்படி அப்படி போகிறதுனால கேமரா குவாலிட்டி இல்லை ஃபில்ட்ரு போடுறதுனால என்னன்னு தெரியல, அது எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்
ஆக்சுவலி அவ்வளோ மேக்கப்லாம் கிடையாது. மேக்கப்புன்றது வேறு. எனக்கு மேக்கப் போடவும் தெரியாது உண்மையாகவே.
ம் ம் இது சமையல் செய்யாமல் இங்கே உட்காண்ட்ருக்க?
சாப்பாடு வச்சுட்டு இருக்கேங்க, உட்காரவே கூடாதாங்க.
ஆ, அதெல்லாம் முடிச்சிட்டியான்னு கேட்டேன். முடிச்சுட்டு உக்காண்டியான்னு கேட்டேன்.
சாப்பாடு வச்சுட்ருக்கேன், வேர்க்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து.
ஆ,
செய்யணும். பன்னெண்டு மணி தானே ஆகுது.
ஆ.
மூணு மணிக்கு சாப்பிட்டா போதும்ல.
மூணு மணி போய்ட்டு சாப்பாடு அது டிஃபன். அது மூணு மணிக்கு வந்து சாப்பிட்டா அது வந்து சா
நீங்கள் இப்படி ஈவினிங் ஸ்நாக்ஸ்.
ம். அப்போ நீ செய்கிறத பார்த்தா ஈவினிங் ஸ்நாக் தான் சாப்பிடணும் நீங்கள் நம்ம.
ஆ நீங்கள் சாப்பாடும் கறி குழம்பும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடுவீங்க.
ஆ.
ஆஹா,
மதியானம் சாப்பாடுனா ஒரு மணியோட முடிஞ்சுது.
ஒரு மணியோட முடியணும்னா நம்ம பத்து மணிக்கே ஆரம்பிக்கணும்.
ம்.
நம்ம நம்ம ஆரம்பித்தது எப்போ? நான் எப்போவுமே ஸ்பீடாக செய்வேன்ல.
ம். இப்போ ஸ்லோவாகிட்டியா?
வெயிலுங்க, நீங்கள் போய் நின்று செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
ம்.
முடியல, அப்படியே வேர்த்து ஒழுகுதில்ல, அதனால தான்.
சரி சரி சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டே பண்ணுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நீங்கள் போய் பண்ணுங்கள்.
ம். ஆமாம், இன்றைக்கி அன்னையர் தினமாச்சு. உங்கள் அம்மா பற்றி ஏதாச்சும் சொல்லு பார்க்கலாம்.
எங்கள் அம்மா பற்றியா?
ம்.
ம் என்ன சொல்ல?
என்ன சொல்லுவ உங்கள் அம்மா பற்றி? நல்லவர் வல்லவர்னு சொல்ல போகிற.
ஆமாம், எல்லாரும் அம்மாவும் அதுதான், நல்லவங்க தான்.
ஆ.
என்ன சொல்கிறது, எங்கள் அம்மா பற்றி சொல்லணும்னா சொல்லலாம், நிறைய சொல்லலாம்.
ம்.
என்ன சொல்ல,
ம்.
எங்கள் அம்மா வந்துட்டு வார்த்தைகள் வரல.
சொல்ல வார்த்தைகளே வரலையா? ஆ, அவ்வளோ இது செஞ்சுருக்காங்களா?
ஆமாம், பின்ன செய்யாமல் இருப்பாங்களா? சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு எனக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் வளர்த்துட்டாங்க.
ம் ம். ஆ. ஆ.
எது கேட்டாலுமே வந்து டக்கு டக்குன்னு வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்.
எது எ- எப்பவுமே வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நான் தான் அப்படின்ற மாதிரி. என் தம்பி கூட வந்து செகண்டு அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ஆ. ம்.
எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. நினச்சது தான் படிக்க வச்சாங்க.
ஆ.
அது மாதிரி அஹ், எனக்கு வந்து அம்மா அப்படின்றது வந்து எப்போ தெ அம்மானா என்ன அப்படின்றது வந்து எப்போ தெரிஞ்சதுன்னா, நான் எப்போ வந்து அம்மாங்க நானேனோ அப்போ தான் அம்மானா இதுதானா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அவ அம்மான்றது வந்து ஒரு பெரிய இதுதான். இதுக்கு முன்னாடி அம்மா அப்பா அப்படின்ற மாதிரி ஏதோ அம்மா அப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம எப்போ ஒரு அம்மாவாக ஆகுறோமோ அதோட கஷ்டங்கள், அம்மானா இப்போ நானே ஒரு குழந்தைய பெற்றெடுத்து அதை வளர்க்கும் போது அது ஒவ்வொரு வருஷமும் அது வளர்ந்து வளர்ந்து அவங்க பண்ணுறதை பார்த்து தான் நம்மளுக்கு நம்ம அம்மாவும் நம்மளுக்கு இப்படி தானே பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் பண்ணுறதா இருக்கட்டும், என்ன ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கும் இப்படி தானே பண்ணி வளர்த்துருப்பாங்க.
ம்.
இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். அம்மானா என்னன்னு புரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா அம்மா ஆகும்போது தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே கேட்டால் நான் அழுதுருவேன்.
ஆ. ஆ, சரி சரி, அவ்வளோ அவ்வளோ.
ம்.
சரி, எங்கள் அம்மா பற்றி சொல்லு பார்க்கலாம். எங்கள் அம்மா பற்றி.
உங்கள் அம்மா பற்றியா?
ஆ.
உங்கள் அம்மாவும் எனக்கு அம்மா மாதிரி தான்.
ஆ.
உங்களுக்கு அம்மானா எனக்கும் அம்மா தானே.
ஆ.
உங்கள் அம்மா பற்றி சொல்லணுன்னா நல்ல மாமியார் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கொஞ்சம் புரிதல் இல்லாமல், எனக்கும் அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் புரிதல் இல்லாமல், இப்போல்லாம் கிடையாது, மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்கில் ஒரு சில சண்டைகள் வந்திருக்கு.
ஆ. ஆ.
நான் அவங்களும் பேசியிருக்காங்க, நானும் வந்து பதிலுக்கு பேசியிருக்கேன். பட் அவ்வளோ பேசியிருந்தாலுமே திரும்ப நான் பேச நான் வந்து பேசலை அப்படின்னா கூட அவங்களா வந்து என்கிட்ட பேசிடுவாங்க. யாருமே அப்படி பேசுவாங்களா என்னன்னு தெரியல, அவங்களா பேசியிருக்காங்க.
ம். ம்.
அப்போது அப்படி பேசினதை வச்சுட்டு நம்ம எவ்வளோ ச ரொம்ப சண்டைலாம் இல்லை, வாய் வார்த்தை தான். அப்போ பேசி கூட அவங்க வந்து பேசிட்டாங்களே அப்படின்றது எனக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு.
ம்.
அதுலேருந்து நானும் எதுவும் சண்டை போடுறதில்ல.
ம்.
அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரில. அவங்களும் என்கிட்ட எதுவுமே இது வரைக்கும் இது வரைக்கும் இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஆன புதுசில் ஒரே ஒரு டைம் தான் வந்திருக்கு சண்டை சண்டைன்றது. அதுவும் ஏதோ ஒரு சின்ன காரணத்துக்காக தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இல்லை. நல்ல மாமியார் தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
ம்.
நல்ல மாமியார். அது வரைக்கும் என் என் மாமியாரும் கிடைச்சது வந்து கொடுத்து தான் வச்சுருக்கணும். எதுவும் என்னை வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத, இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாது, கண்டிஷன் போடுறது அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் இது வரைக்குமே இல்லை. எனக்கு எதுவுமே சொல்லலை. என் இஷ்டம் என்னவோ அதுதான். எங்கள் வீட்டில் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் எனக்கு எங்கள் மாமியார் வீட்லேயும் இங்கேயும் சரி அதே மாதிரி தான்.
ம். Okay, super super.
அப்புறம் என்ன சொல்கிறது, அவ்வளோதான். மாமியாரும் அம்மா தான். எங்கள் வீட்டில் எப்படி இருந்தேனோ அதே ஃப்ரீடம் தான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனாலுமே சரி.
ம்.
என்னை சமைக்க விடுற விட மாட்டாங்க, அவங்க தான் சமைப்பாங்க. அதெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க. வேறு என்ன சொல்லணும்,
ம். ம். சரி, பரவாயில்ல. எங்கள் அம்மா பற்றி நிறையா புரிஞ்சு வச்சுருக்க,
புரிஞ்சு வச்சுருக்கேன்னு இல்லைங்க, தெரிஞ்சு வச்சுருக்கேன்.
தெரிஞ்சு வச்சுருக்க.
என்ன சொல்கிறது, உங்கள் அம்மா நல்ல மாமியார் தான், உங்களுக்கு நல்ல அம்மா தானே, அப்போ எனக்கு நல்ல மாமியார் தானே.
ம். சரி.
சரி போதும், இதை பற்றி எமோஷ்னலாக பேசிட்டு ஆ ஆ வாங்க.
ஆ. ம்.
பார்த்தீங்களா எப்படி தண்ணி விட்டுருக்கு? நம்ம சுத்தமாக தண்ணி சேர்க்கலையா?
ஆ.
ஆ ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே வச்சு மூடி வச்சுட்டு போயிட்டோமா, தண்ணி விட்டுருக்கா, ஸ்மெல் நல்லா வருதா? ஆ இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சமாக தனியாத்தூள், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, அவ்வளோதான்.
ம். ம்.
நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்க்கலை, ஏன்னா இதில் மிளகா போட்டிருக்கேன் நான்,
ம்.
அதனால் மிளகாத்தூள் சேர்க்கல. இது ரெண்டு மட்டும்தான் சேர்த்து
மிக்ஸ் பண்ணிவிட்டு.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் மூடி வச்சுருவோம். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம்.
ம்.
அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிருவோம்.
சாப்பாடு வந்துச்சா?
சாப்பாடு வேகுது. ம் ம் இப்போ மசாலாலாம் போட்டாச்சு இல்லையா? மசாலா போட்டு நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிட்டோமா. மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் வந்து அரைச்சோம்ல, அதுலேயே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அந்த தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான், வேறு எந்த தண்ணியும் நம்ம ஊற்ற தேவையில்ல. லாஸ்ட்டாக வந்து உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து நல்லா கொதிக்கட்டும், சரியா? லாஸ்ட்டாக உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொதித்த உடனே சாப்பிட வேண்டியதுதான். நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சா? எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கலரு கிளறிட்டு கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தூவிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை இல்லை.
இருக்கும் பாரு காமிச்சு.
உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு ஒன்றுமே தெரில, நீங்கள் பாருங்கள்.
வெறும் எண்ணெயை சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும்.
காரம் கரெக்டாக இருக்குது, சூப்பர். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக வந்து nattukozhi கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் இங்கே வந்துட்டு சாதமும் வந்து வடிச்சிட்டேன். அவ்வளோதான், இப்போ சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான். இந்த கேப்லேயே வந்து பாத்திரமும் கழுவிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒர்க் தான் இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து சாப்பிட்டு ஒரு மணி ஆயிடுச்சா? இல்லை, அதுக்குள்ளே முடிச்சிட்டேன். ஓகே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். சொல்கிறேன். Bye, take care all, bye, happy Mother's Day, bye.